அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. பதினெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி மாதத்தின் முதல் வியாழக்கிழமை. வியாழக்கிழமையும் பெருமாள் வழிபாட்டிற்கும் குபேர வழிபாட்டிற்கும் அன்னை மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு முக்கியமான நாள். இந்த நாளில் இன்று இரவுக்குள் எப்ப நேரம் கிடைச்சாலும் சரி, ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்துக்கோங்க. இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வரியை ஒன்பது முறை வடக்கு திசையை நோக்கி நின்று கொண்டு சொல்லணும். எந்த நேரத்துலனாலும் சொல்லலாம், எந்த இடத்துலனாலும் சொல்லலாம். முடிந்தால் பூஜை அறையில நெய் தீபம் ஏத்தி மனதாரும் குலதெய்வத்தையும் விஷ்ணு பகவானையும் மகாலட்சுமி தாயாரையும் குபேரனையும் வேண்டிட்டு சொல்லுங்க. உங்கள் பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக சரியாகும். ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல பணம் தான் எல்லாருக்கும் ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. இல்லவே இல்லைன்னு யாருமே மறுத்தே பேச முடியாது. இந்த பணம் அப்படிங்கிறத வர வைக்கிறதுக்கும் தக்க வைக்கிறதுக்கும் நிறைய சூட்சமங்கள் இருக்கு. தொடர்ந்து நம்ம சேனல் அதை பத்தி பதிவு செய்ய இருக்கிறேன். இந்த மகாலய பட்ச நாட்கள்ல மற்றும் மகாலய அமாவாசை நாள்ல ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க முன்வாருங்கள். இந்த நாட்கள்ல உணவளிப்பதால் கர்ம வினை தீரும், தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவம் நீங்கும். மேலும் உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஒரு டம்ளர் நிறக்க தண்ணி எடுத்துக்கோங்க. அதே நேரத்தில் தண்ணீர் சிந்தக்கூடாது, அதை மாதிரி பார்த்துக்கோங்க. தண்ணீரை வலது கையில் வச்சுக்கோங்க. வலது கையில் வச்சு முதல்ல உங்கள் பிரார்த்தனை என்னவோ அதை மனதார வேண்டிட்டு இப்போ தண்ணீர் டம்ளரை இடது கைக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு உங்கள் வலது கையால் தண்ணீரை மூடிக்கோங்க. தண்ணீருடைய வாய்ப்பகுதி, அதாவது டம்ளருடைய வாய்ப்பகுதி இருக்கும்ல, அதை வலது உள்ளங்கையால் மூடிட்டு சர்வ சகல சம்பத்தும் சர்வ ஜன வசியமும் உண்டாகட்டும் அப்படின்னு ஒன்பது முறை சொல்லுங்க. ஒன்பது முறை நீங்க தண்ணீரை கையில வச்சுட்டு இந்த வார்த்தையை சொல்லும் போது கண்டிப்பா உங்களுக்கு ஜனவசியம் தனவசியம் நிச்சயமா உண்டாகும். ஏன்னா தனம் ஜனம் இது ரெண்டுமே நம்மளுக்கு வசியமாக இருந்தது அப்படின்னா வாழ்க்கையில வெற்றி மேல வெற்றி தான். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. தினம்தோறும் செய்ய வேண்டிய வழிபாடுகளை நம்பிக்கையோடு செய்யுங்க. வாழ்க்கையில கண்டிப்பா மாற்றம் உண்டாகும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேரம் கிடைக்கும் போது நம்முடைய எபிக் டாக்ஸ் தமிழ் யூடியூப் சேனலையும் பாருங்க. அந்த சேனல் லிங்க் இந்த ஆடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்திருக்கேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, மகாபெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவினை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் நல்லதே நடக்கட்டும்.